சுயேட்சை வேட்பாளர் மா வெங்கடேசன் நான். அந்த தபால் ஓட்டுகளில் முறைப்படி அது ஒட்டாமையும் அதில் வந்து ரேகை வச்சிருந்ததில் உள்ள ரேகை வயதானவங்க கையெழுத்து போட முடியாதவங்க ரேகை வச்சுருக்கிறாங்க. அதில் லெஃப்ட்டு ரேகையா ரைட் ரேகையான்னு கூட அவங்க அதில் மென்ஷன் பண்ணணும். இதுதான் தேர்தல் கமிஷனுடைய ஒரு ரூல்ஸாக இருக்குது. ஆனால் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை. இதை வந்து நம்ம போய் சொல்லி இதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணணும்னு தானே இருக்குன்னு அப்படின்னு கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கம்ப்ளைண்ட்டை வாங்க மாட்டேங்கிறாங்க. வாங்காமல் இதை நாங்கள் வந்து நீங்கள் கொடுத்தாலும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம், அதனால் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. இது போக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு முறை சுற்று முடியும் போது அத்தனை வேட்பாளருக்கும் அவங்க வந்து அந்த சுற்று முடிவினுடைய ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும், பிரிண்டட் பேப்பராக கொடுக்கணும். அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்பாளர் எல்லோரும் எழுந்திரிச்சு நீங்கள் எங்களுக்கு அந்த ஒரு காப்பி கொடுங்க, அப்போ தான் நாங்கள் இதாக சரியாக தெரிஞ்சுக்கிட முடியும் அப்படின்னும் போது அவங்க பிரிண்டடாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னும் போது இது எப்படி முறையாக செயல்படும் அப்படின்றது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இவங்க பார்க்க போகிற சூழ்நிலையை பார்க்கும்போது இவங்க ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படுவது போல் மிகவும் அப்பட்டமாகவே நடக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி எங்களால் சுயேட்சை வேட்பாளர்களோ இல்லை கட்சி சார்ந்தவங்களோ எப்படி ஜெயிக்க முடியும்? அது ரொம்ப எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதை நாங்கள் தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பியிருக்கிறோம். இந்த கவுண்டிங்கை நிப்பாட்ட சொல்லி நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஆகவே இதை நிப்பாட்டணும். நன்றி.
தேர்தல் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை இந்த மாவட்ட கலெக்டர் அவர்கள், மதுரை மாவட்ட கலெக்டர் அவர்கள் கடைபிடிக்கவில்லை. அவங்க வந்து பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படியெல்லாம் ஸ்ட்ரிக்டாக பார்த்தா எல்லா தபால் ஓட்டுகளும் ரிஜெக்ட் ஆயிரும் சார், அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்திற்கு புறம்பாக தேர்தல் சட்டங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நடைமுறைப்படுத்தாமல், அதை வழிமுறை என்ன என்பதை பார்க்காமல் அவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. எங்கள் வேட்பாளர் சரவணன் அவர் சொல்லியது போல ஒரு கிராமத்தில் நாட்டாம சொல்கிற மாதிரி இப்படியெல்லாம் பண்ணால் எல்லாமே ரிஜெக்ட் ஆகுது சார், அப்படிலாம் நாங்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களுடைய சட்டங்கள் எதுவுமே கடைபிடிக்கப்படவில்லை, தேர்தல் சட்டங்கள் எதுவும் கடைபிடிக்கப்படவில்லை இந்த தேர்தல் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆரம்பிக்கிட்டா? ம். மதுரை பாராளுமன்ற தொகுதியில் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் அது இதுன்னு விதித்து வாக்கு எண்ணிக்கை ரொம்ப லேட்டாக தொடங்கினாங்க. போஸ்டல் ஓட்டில் பார்த்தீங்கன்னா, போஸ்டல் ஓட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய கவர் இருக்கும். அந்த கவருக்குள்ளே ஒரு உறுதிமொழி படிவமும் இன்னொரு ஒரு சின்ன கவர் பேலட் பேப்பர் யாருக்கு ஓட்டு செலுத்துனாங்களோ சீரியல் நம்பர் எழுதப்பட்டு அது கவர் பேஸ்ட் பண்ணப்பட்டு அந்த சின்ன கவர் பி கவரும் உறுதிமொழி அஃபிடவிட் ரெண்டும் வந்து ஒரு பெரிய கவருக்குள்ளே இருக்கணும். அந்த பெரிய கவர் ஒட்டப்பட்டிருக்கணும். பெரிய கவரில் வெளியே அந்த சென்டரோட கையெழுத்து இருக்கணும். இதுதான் வந்து கொடுத்துருக்கக்கூடிய நாம்ஸ், எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்குற நாம்ஸு. ஆனால் இங்கே பார்க்கையில் இப்போ மதுரை பாராளுமன்ற தொகுதியில் அநேகமாக ஒரு 70-80% கவரில் வெளியே வந்து அந்த சென்டரோட கையெழுத்து இல்லை, பெரிய கவர் ஒட்டாமல் இருக்குது. இதுவே பாயிண்ட் ஃபார் ரிஜெக்ஷன் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். கலெக்டர் அதை ஏற்றுக்கிறல. ஆமாம், சின்ன கவரு நிறைய இதில் ஒட்டாமல் சின்ன கவரும் பேலட் பேப்பர் எக்ஸ்போஸ் ஆகி இருக்குது. அப்போ வாக்களிக்கிறது கான்ஃபிடென்ஷியலாக பண்ண வேண்டிய விஷயம். கவர் ஒட்டப்படலை அப்படின்றது அது வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமாக நாங்கள் சொல்கிறோம். அவங்க கலெக்டர் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி எந்த இதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு பேட்ச் ஆஃப் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறாங்க, கலெக்டரேட்லேயே நாங்கள் தான் கொடுத்தோம்ன்றாங்க. ஒரு பெரிய ப்ரௌன் கவர் கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரௌன் கவருக்குள்ளே எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு கவரு, அந்த சின்ன கவர் பேலட் பேப்பர் இருக்கக்கூடிய கவர், அந்த கவரும் ஏ கவரும், அந்த பெரிய கவர் பி கவரும் தனித்தனியாக இருக்குது. அந்த பெரிய கவருக்குள்ளே தான் சின்ன கவரு பேலட் பேப்பர் போட்டு அதை ஒட்டி அந்த பெரிய கவருக்குள்ளே அந்த சின்ன கவரும் உறுதிமொழி படிவமும் இருக்கணுன்றதான் எலெக்ஷன் கமிஷனோட ரூல். ஆனால் இங்கே அது ரெண்டும் தனித்தனியாக இருக்குது. ஒரு பெரிய நம்ம பொதுவாக ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பலாம் மாதிரி ஒரு ப்ரௌன் கவருக்குள்ளே இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ வயதானவங்க ஒட்ட மறந்துருப்பாங்க, வைக்க மறந்துருப்பாங்க, ஓட்டு போட்டிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம், இதை வந்து நம்ம வந்து மரியாதை பண்ணி பார்க்குற இடம் கிடையாது மேடம். இது எலெக்ஷன் கமிஷன் என்ன சட்டம் வகுத்துருக்குதோ அந்த சட்டத்தின்படி நடங்க, இந்த ஓட்டுக்கெல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்படணும்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ ஒரு 7000 ஓட்டு போஸ்டல் ஓட்டு இருக்குன்னா நெருக்கி இதில் 3000 4000 ஓட்டு வந்து இன்றைக்கி வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்க கோட் ஆஃப் கான்டாக்டை தாண்டி கலெக்டர்னால் அனுமதிக்கப்படுகிறது. அப்போ தபால் வாக்கு எண்ணிக்கையிலேயே இந்த ஒரு முறையீடு நடக்குது, மதுரை பாராளுமன்ற தொகுதியில் நடக்குதுன்னா அப்போ என்ன எங்களுக்கு இந்த இவிஎம் அவங்க கவுண்ட் பண்ணி என்ன மாதிரி டோட்டல் போட்டு சொல்ல போகிறாங்க? ஏன்னா இப்போ 3 ரவுண்டு 4 ரவுண்டு இப்போ மிஷின் பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க. இன்னும் வந்து வாக்கு எண்ணிக்கையை ஒவ்வொரு சுற்றுக்கும் இன்னும் அறிவிக்கவே ஆரம்பிக்கலை. அப்போ இதில் வந்து மதுரையில் இங்கே வந்து ஆளுங்கட்சியோட தில்லு முள்ளு அரங்கேறுகதான் நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து நிச்சயம் நீங்கள் ஊடகங்கள் இதை வந்து நீங்கள் வந்து எடுத்து கொண்டு போகணும். எலெக்ஷன் கமிஷனுக்கு நாங்கள் இப்போ வந்து இமெயிலில் இப்போ எங்களோட கம்ப்ளைண்ட்டை தலைமை எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பியிருக்கிறோம். கலெக்டர்கிட்ட நாங்கள் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறோம். அவங்க நாங்கள் கொடுத்த ரெப்ரசன்டேஷன் ரிஜெக்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு பேலட் பேப்பரில் 2 இடத்துல அவர் 2 பேருக்கு ஓட்டு போட்டிருந்தா செல்லாதுங்க, அவர் எழுதுறது சரியாக எலிஜிபிளாக எழுதலை அப்படின்னா செல்லாதுங்கன்னு ரொம்ப காமனான பாயிண்ட்டை சொல்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் சொன்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொல்கிறோம். பெரிய கவர் ஒட்டப்பட்டிருக்கணும், வெளியே வந்து அந்த சென்டரோட கையெழுத்து இருக்கணும். ஆமாம், அந்த மதுரை கான்ஸ்டியூன்சினா மதுரைன்ற மேலே எழுதியிருக்கணும் பாராளுமன்ற தொகுதி. அப்போ பூர்த்தி பண்ணப்படாதது ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான உகந்தது நாங்கள் சொல்கிறோம். உள்ளே வந்து அந்த இருக்கக்கூடிய உறுதிமொழி படிவம் தனியாகவும், அந்த கவர் ஏ கவர், அந்த சின்ன கவர் பேலட் பேப்பருக்கு கவர் உள்ளே இருக்கணும். நிறைய இதில் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பருன்றது அடித்தல் திருத்தலாக எழுதியிருக்குது. ஓட்டு போடுறவர் அப்படி தவறாக எழுதிட்டா அந்த இடத்துல ஒரு இன்னொரு ஃபார்மை வாங்கி அவர் போட முடியும். அப்போ வந்து அடித்தல் திருத்தலாக நீங்கள் ஏற்றுக்கிறலாம், அது ஒன்றும் தப்பு இல்லைங்க அப்படின்னு அவங்க வந்து சாதாரணமாக ஒரு நாட்டாமல் பேசுகிற மாதிரி, ஒரு கிராம நாட்டாமல் பேசுகிற மாதிரி ஒரு வெள்ள வெள்ள அவங்க ஒரு சட்டத்தை சொல்கிறாங்க. அதனால் வந்து இதை வந்து இந்த முறையீடை வந்து நாங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு நாங்கள் இப்போ ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ போஸ்டர்லேயே இந்த பிரச்சனை இருக்குன்னா இனி இருக்கக்கூடிய இந்த வாக்கு எண்ணிக்கையில் எங்களுக்கு மதுரை பாராளுமன்ற தொகுதியில் நம்பிக்கை இல்லை. ஆளுங்கட்சியோட தில்லுமுள்ளு இருக்குது, அரங்கேறுகிறது. அதனோட தொடக்கமாக நாங்கள் இதை பார்க்குறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.